சார் நாடாளுமன்ற தேர்தல் சொல்லி கிட்டத்தட்ட பாஜக இருபத்தி மூணு தொகுதிகள்கிட்ட போட்டியிடுறாங்க வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் இதுவரைக்கும் நான் முழுக்க இதோட விவரம்லாம் தான் என் கையில இல்லை ஆனா நயனார் நாகேந்திரன் அவர் கட்டாமல்

அமைப்பு ஒன்று இருக்கணும் வேட்பாளர் எல்லா இடத்துலையும் நிக்க வைக்கலாம் பணத்தை கொடுத்து ஒரு இப்போ விளம்பரமும் நிறையா என்ன பண்ணலாம் ஆனால் மக்கள் வந்து நம்பராதா இல்லையா அது வந்து இப்போ சொல்ல முடியாது பாஜகவுக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி இந்தியாவில் கிடைக்கும் ஆனால் மோடி

ஆனா நான் வந்து பேராசிரியா இருந்திருக்கேன் அதனால பொருளாதார ஒரு அமைப்பு மோசமான சூழ்நிலை இருக்கு நம்ம சைனாவோட ப்ராப்ளம் இருக்கு சின்ன சின்ன தீபம் மால்டீவ்ஸ் மால்டீவ்ஸ் மாதிரி நம்மள வெளியில எடுத்துட்டாலே நம்ம என்ன பண்ணிருக்கோம் ஒண்ணு பண்ணல மோடி பிரதமராக வரக்கூடாதுன்னா வேற யாரு பிரதமராக வரணும் அது அது வந்து ஜஹர்லால் நேருக்கு அப்புறம் யார் வருவா வருவா இருக்கா யார் யாரா யாராவது உங்களுக்கு வரணுமா இல்ல அது பாட்டி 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 சார்பாக தான் எங்கேயும் இது மாதிரி தீர்மானம் இல்ல

எல்லாரும் பயப்படுறாரு நான் வந்து என்ன எல்லாத்தையும் அடுத்து என் பாக்கெட்டை போட்டுருவேனு அதனால மோடி என்ன எத்தனை தூரம் வைக்க முடியுமோ அதை செய்யறேன் அதிர்ச்சியை அது தெரியாது அதுதான் வந்து இப்போதான் அது நாங்க எங்க வந்து நாமினேஷன் ஃபார்மே போடலையே இதெல்லாம் நடக்கட்டும் அதுக்கப்புறம் நான் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் வரப்போறேன்

ராஜீவ் காந்தின்னு என்ன சொன்னா நர்சிங்கா நர்சிங்கா என்ன இங்கிலீஷ்ல சொல்றா படுகொலை பண்றதுக்கா பிராமணர்கள் தான் படுகொலைப்படுறதுக்கா நான் சொன்ன ஸ்டார்ட் பண்ணி நான் பாக்குறேன் கவர்மெண்ட்டை கவுத்து எத்தனை வாட்டி நான் ரெண்டு வாட்டி கருணாநிதிய கவர்மெண்ட்டை கவுத்தேன் சொன்ன ஓகேத்தோட ஆறு ஓடும் என்ன ஆச்சு ஒன்றா இல்லை ஒரு சைக்கிள் சைக்கிள்ல வந்து எரிய முடியலையே பார்த்து